Friends பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம மதுரைக்கு தான் நம்ம வந்து கஸ்டமர் வீட்டுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து ஆம்ப் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த ஆல்ரெடி கொடுத்து இப்போ வந்து மூணு வாரம் ஆயிடுச்சு. கஸ்ட போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ ஹில்ஸு, அப்படியே ஒரு இயற்கையோடு சேர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஏரியாவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு பக்காவாக இருக்கும். இந்த ஜேர்னி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிங்களா? பாலமேட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்க ஊர். அதனால் நம்ம போயிட்டு போயிட்டு எல்லாமே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். ஆனால் ஒரு நல்ல ஒரு இயற்கையாக இருக்குங்க. கிளைமேட்டும் சரி, எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் வேணால் இந்த மாதிரி வந்து பாருங்கள். Welcome to Yasu audio YouTube channel. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மதுரை கஸ்டமருக்கு வந்து நம்ம ஆம்ப் வந்து அசம்பிள் பண்ண வந்திருக்கோம். இன்றைக்கி மதுரைக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து மதுரை கஸ்டமர் வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். இதுதான் நம்ம கஸ்டமர் வீடு. அவருக்காக தான் நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸ் பண்ண வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் வீட்டுக்கு தான் போக போகிறோம். பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம அவங்க வீட்டில் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து கஸ்டமரை பார்த்துடலாம். இவர் தான் நம்ம மதுரை கஸ்டமரு. ஓகேங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஆம்ப் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம்.
நல்ல முறையில் இருக்கு.
நல்ல முறையில் இருக்குங்களா? இப்போ நம்ம உள்ளே வந்து நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் வந்து காமிக்கிறேன்.
வாங்க வந்து பாருங்கள். சரி, ஆ போகலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி உள்ளே போகலாங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம கஸ்டமரோட வீடு. ஓகேங்களா? எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம ஆம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே தான் வச்சுருக்கோம். ஆல்ரெடி ஆப்டிக்கலில் இருக்குது, டிவி எல்லாமே கனெக்டில் இருக்குது. ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமர் முன்னாடியே வச்சுருந்தார். அவர் ஆல்ரெடி எல்லாமே சிக்ஸ் இன்ச்சு எல்லாமே போட்டிருந்தார். லெஃப்ட் ரைட்டு சரௌண்ட் எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சரௌண்ட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. சப்வூஃபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா பேக் சைடில் வச்சுருக்காரு. ஓகேங்களா? இதான் சப்வூஃபரு. எல்லாமே நம்ம ஆம்பு வந்து பக்காவாக ரெடி பண்ணி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். கஸ்டமர் வந்து நீங்கள் மாட்டி கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதனால் வந்திருக்கோம். சார், இந்த மாதிரி உங்கள் ஆம்பு எப்படி இருக்குது?
ரொம்ப பெஸ்ட்டு, அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குங்களா? ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆம்பு பண்ணியிருந்தீங்க, இன்னொரு ஆம்பு பண்ணியிருந்தீங்க. அது வந்து நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வேறத்தவங்களுக்கு கொடுத்துட்டீங்க. இப்போ வந்து நம்ம இம்ரானி கிட்டு வந்தனால உங்களுக்கு இம்ரானி கிட்டு வேணும்னு சொல்லியிருந்தீங்க, அதனால் பண்ணி கொடுத்துருந்தேன்.
அது குவா அது குவாலிட்டி சரியில்லைன்னு உங்கள்கிட்ட செய்ய சொன்னேன்.
ஓகேங்க ஓகேங்க, பெஸ்ட்டாக இருக்குங்களா?
பெஸ்ட்டாக செஞ்சு
உங்களுக்கு இன்னும் உங்கள் கஸ்டமர் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா கம்பல்சரி சொல்லுங்கள், கம்பல்சரி சொல்லுங்கள், நான் சிறப்பாக பண்ணி கொடுத்துட்றோம்.
கண்டிப்பாக சொல்லுவேன் சார். சரிங்க.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆம்ப் வந்து ஆனில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு ஆடியோ டெஸ்டிங் மட்டும் போட்டு காமிக்கிறேன். சார் கொஞ்சம் ப்ளே பண்ணுங்கள்.
கஸ்டமர் வீட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்டிக்கல் தான் இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்ஐ பாக்ஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஆடியோ சிக்னல் ஃபுல்லாகவே எம்ஐ பாக்ஸ் மூலியமாக போயிட்டுருக்கு. இப்போ எம்ஐ பாக்ஸில் நம்ம போட்டுட்டு நம்ம பிரிண்ட் ஓவர் சொருகி நம்ம வந்து டிவியில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்த சாங் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். அடுத்த சாங் ப்ளே பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஆடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குட்டி ஏவிஆர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்து எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். கஸ்டமரும் வந்து சொல்லிட்டாரு ஆடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அப்படியே கிளம்ப ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து கஸ்டமர்கிட்ட இன்னொரு ரிவ்யூவும் கேட்டுடலாம். சார் எப்படி சார் இருந்தது?
ரொம்ப அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்குங்களா? ரொம்ப சந்தோஷம் தானே.
ரொம்ப நன்றி.
ஏன்னா நம்ம ஆடியோ வந்து அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம எதிர்பார்ப்புகள், அவங்க கஸ்டமர் வந்து எந்த எதிர்பார்ப்புகளுக்கு நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
இது மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம யாசு ஆடியோ யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோம்னா தம்பியை அவர்கிட்ட கொடுங்க, நல்ல முறையில் செஞ்சு கொடுப்பார்.
ரொம்ப நன்றிங்க. சரிங்க, அப்படியே கிளம்பட்டுங்களா?
சரிங்க.
ஓகேங்க.
ஓகே.